மங்குல்படு கந்தரச் சுந்தரக் கடவுட்கு மழகதிர் கற்றை சுற்றும் வானகென மூன்றுங்குளிர்ந்தமுத கலைதலை மடுப்ப கடைக்க நோக்கும். பொங்குமது நோக்கிற் பிறந்தவா நந்த புதுப்புணரி நீத்தமையன் புந்தித் தடத்தினை நிரப்ப வழியடியர்பாற் போக சாகரமடுப்ப. அங்கனொடு ஞாலத்து வித்தின்றி வித்தியவனைத் துயிர்களும் தளிர்ப்ப வருண்மடை திறந்து கடை வெள்ளம் பெருகி எரிந்துங்கள புகலும். செங்கயல் கிடக்குங் கருங்கட் பசுந்தோகை செங்கீரையாடியருளே. தென்னர்க்குமம் பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரையாடியருளே. தென்னர்க்கும பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரையாடியருளே. செங்கீரையாடியருளே. செங்கீரையாடியருளே.